அன்பார்ந்த நேயர்களே, முழு பாலஸ்தீன வெற்றியை நோக்கி என்பது பீடு நடை போடுகிறது. சில தடங்கல்களும் தடைகளும் வந்தாலும் போராளிகள் உறுதியோடு இருக்கிறார்கள். அமெரிக்காவே தன்னுடைய வான்வெளியை தற்காத்து கொள்ள வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டு இருக்கிறது. இந்நிலையில் நமது சிரியாவை சேர்ந்த ஜூலானி ஜூலானி சவுதி அரேபியாவில் ஒரு மினி உம்ராவை முடித்துவிட்டு துருக்கி போகிறார் என்று சொன்னேன். இப்பொழுது அவர் துருக்கியில் இருக்கிறார். முழுக்க முழுக்க அவர் மேலை நாட்டு ஆடைகளுக்கு தன்னை மாற்றிக்கொண்டார். அவரோடு சென்றவர்களும் கோட்டு போடாட்டாலும் டையை கட்டுவேன் என்ற அளவில் அமர்ந்திருக்கிறார்கள். அங்கே அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், எங்களுடைய நோக்கமெல்லாம் பொருளாதாரத்தை சீரமைப்பதும் போராளிகள் குழுக்களுக்கு இடையே ஒற்றுமையை ஏற்படுத்துவதும் தான் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் அதே நேரத்தில் சிரியா சிரியாவில் துருக்கி ஒரு தளத்தை உருவாக்கி கொண்டு இருக்கிறது, அமெரிக்கா ஒரு தளத்தை உருவாக்கி கொண்டு இருக்கிறது. அதை தலைப்பு போடக்கூடியவங்க Israel in Syria, Syria in துருக்கி என்று போடுறாங்க. இஸ்ரேல் துருக்கி சிரியாவில் இருக்கிறது, சிரியாவினுடைய இப்பொழுதைய பிரசிடெண்ட்டு துருக்கியில் இருக்கிறார் என்று. பதினோரு இடங்களில் நாங்கள் இருக்கிறோம் சிரியாவில், அந்த இடங்களை விட்டு நாங்கள் வெளியே போக மாட்டோம் என்று நேற்று இஸ்ரேல் மீண்டும் அறிவிப்பு செய்திருக்கிறது. அதை அதை பற்றி கிஞ்சிட்டும் அவர் கவலைப்பட்ட மாதிரி தெரியவில்லை. பொருளாதாரத்தை முன்னேற்றப் போகிறாராம், மக்களை ஒற்றுமைப்படுத்த போகிறாராம். இந்த மக்களை ஒற்றுமைப்படுத்துவதற்கு இருக்கின்ற ஒரே வழி, அவர் இஸ்ரேலிய இராணுவத்துக்கு எதிராக இப்பொழுது அணிதிரண்டிருக்கின்ற இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸோடு சேர்ந்தால் எல்லா மக்களும் அவருக்கு பின்னால் வருவார் வருவார்கள். இஸ்ரேல் வெளியே தள்ளிவிட்டு தான் நீ பொருளாதார கட்டமைப்புகளை ஏற்படுத்த முடியும். ஏனென்று சொன்னால், நேற்றும் சில விஞ்ஞானிகளை தேடி பிடித்து இஸ்ரேலிய இராணுவம் கொலை செய்திருக்கிறது. அப்போ இஸ்ரேலிய இராணுவம் எதை அழிக்குதுங்கிறத நீ பார்த்துக்கோ. உன்னோட ரிசர்ச் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ஆய்வு கட்டுமானங்கள் அனைத்தையும் அழித்து விட்டு அதிலே உள்ள ஆய்வாளர்களையும் மிக சிறந்த அறிவாளர்களையும் விஞ்ஞானிகளையும் அதை அழித்து கொண்டு இருக்கிறது. உன்னுடைய அழிவை நிரந்தரமான அழிவாக மாற்றுவதற்கு என்னமெல்லாம் வேண்டுமோ அதை செய்து கொண்டு இருக்கிறது என்பதை அறிந்து இப்பொழுது இருக்கின்ற இஸ்ரேலி சிரியாவினுடைய இஸ்லாமிக் ஃப்ராண்டோடு இஸ்லா இஸ்லாத்தை முன்வைத்தால் தான் ஜெயிக்க முடியும். அதைத்தான் இப்போ காசாவில் நம்ம பார்த்தோம். ஆகவே அந்த நிலைக்கு அவர் வருவார் என எல்லா இராணுவ நோக்கர்களும் கூறுகிறார்கள். இதனிடையே நத்தியானுடைய எந்த வார்த்தையும் ட்ரம்ப் நம்பவில்லை என்று ஆக்சியோஸ் என்ற செய்தி நிறுவனம் சொல்லுகிறது. நம்ப அவர் அறவே நம்பிக்கை இழந்து விட்டார் என்று. இதில் ஒரு சோகமான செய்தி என்னவென்று சொன்னால், அல் சிஃபா ஹாஸ்பிட்டலில், காசா பகுதியில் அல் சிஃபா ஹாஸ்பிட்டலில் இப்போ போராளிகள் அதை தொலைவி வரும்போது பல கூட்டு புதைகுழிகளை கண்டுபிடிக்கிறார்கள். நேற்று ஒரு பத்தொன்பது பிணங்களை எடுத்திருக்கிறார்கள். வெளிக்கு தெரியாமல் நிறைய பேரை கொன்று அவர்கள் புதைத்திருக்கிறார்கள் என்பது இதிலிருந்து தெரிகிறது. நிறைய பேர் ஷஹீதாகியிருக்கிறார்கள். ஆனால் அவருடைய சகாதத்துக்கு ஒரு பொருள் சேர்க்கும் அளவில் இப்பொழுது போராளிகள் காசாவுக்கு பிறகு மேற்கரையும் கைப்பற்றக்கூடிய அளவுக்கு போய்கொண்டு இருக்கிறார்கள். இது நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி நாற்பது பேர் தந்த மிகப்பெரிய தியாகத்தின் விளைவு என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.